வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா H M T முப்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீ டயருங்க, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது இந்த விலை பார்த்தீங்கன்னா அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி பார்த்தீங்கன்னா இழுவைக்கெலாம் நல்லா இருக்குங்க. லோடு ஓட்டுறவங்களாம் தாராளமாக இந்த வண்டி எடுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது H M T முப்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.